இதுக்கு உனக்கு விடம் தெரியவில்லை.
தெரியலங்க.
நான் ஒரு ஆசானா இருந்து நீ எனக்கு சீனா இருந்து இதுக்கு விடம் தெரியல.
இருந்து இருந்து ஆ அபிமானம்
எவ்வளவு அபிமானம். இருந்து கும்பிடுறேன்,
கேட்டு சொல்லுங்க
இருந்து கும்பிடுறேன்.
சொல்லுங்க.
இதுக்கு விடம் தெரியல.
தெரியல சொல்லுங்க.
நீ அவசர அவசரமா கூப்பிட்டா அங்கிருந்து வேகமா வந்தனா வந்து வாய்ந்து இப்பதான் மறந்து போச்சு.
கூப்பிட்ட வந்த அது உதைக்கும் போது தெரியா மறந்து போச்சான்.
என்னடா உங்க குருநாதர் சொல்லிவிட்டாரா?
என்ன சொன்னாரு? வந்த வேகத்துல எல்லாம் மறந்து போச்சான்.
ஆ போடு பாப்போம்.
நான் பதிலுக்கு விடுதலை போறேமா?
ஆ
கிண்ணி மேல கிண்ணி வச்சா கிணுங்கிணுங்குது, ஒண்ணு மேல என்ன வச்சா முணுங்குணுங்குது.
ஆ உடம்ப கட்டாயா இருக்கும் அப்படியே.
அப்புறம் என்ன?
என்ன ஒளி மலனை வச்சு விழி விழுங்குது.
நீ விடுகாத போனமே, நான் கம்முன்னு தானே இருந்தேன்.
ஆ
நான் விடுகாத வெடிக்கலாம் தான் அதை கேட்கணும். நீ
என்ன ஒரு மாதிரியா போடுறவன் நீ?
இது விடுகதை தான்.
விடுகதையா?
ஆமா, அப்படி சொல்லு சொல்லு.
அப்ப நான் சொன்னதை நான் சொல்றேன், நீ சொன்னதை நீ சொல்லு. முகமே மூன்று,
மூன்று முடிஞ்சு போச்சு. அப்புறம் வரேன்.
முகமே மூன்று, முக்க நாலு, நாலு நான்கு, நடக்கங்கால் பத்து.
தானே. ஆறு நான்கு பத்து.
இதுக்கு விளக்கம் நான் கேட்டியா?
ஆமா, மழை வந்தால் கூடி சென்று பொன்னேறு கட்டுவாங்க.
சித்திரை மாசம் மழை வந்து விட்டா ஊர் மக்கள்லாம் ஒன்றாக கூடி காட்டுக்கு சென்று பொன்னியேறு கட்டி ஓட்டுவாங்களாம். ஆமா, அப்படி கட்டி ஒரு மனிதனாக ஓட்டும் போது முகமே மூன்று.
ஓட்டும் போது முகமே மூன்று, ஒரு முகம், ரெண்டு முகம், மூணு, ஆஹா, ஆறு, ரெண்டு கண்கள், நாலு கண்கள், ஆறு, ஆறு, நான்கு, ஒரு நாவு, ரெண்டு நாவு, ஒரு நாவு, நாலு, நான்கு, பத்து, ரெண்டு கால், எட்டு கால், பத்து, பத்து.
ஒரு மனிதனுக்கு எத்தனை முகம்? ரெண்டு மாட்டுக்கு ஆக மொத்தம் முகமே மூன்று, முக்கண்ணாறு. ஒரு மனிதனுக்கு எத்தனை கண்கள்? ரெண்டு மாட்டுக்கு ஆக மொத்தம் முக்கண்ணாறு. நாவே நான்கு. ஒரு மனிதனுக்கு எத்தனை நாவு? ரெண்டு மாட்டுக்கு அந்த ஓட்டைக்குள்ள கிளப்பிக்கு ஆக மொத்தம் நாவே நான்கு. நடக்கும் கால் பத்து. ஒரு மனிதனுக்கு எத்தனை கால்? ரெண்டு மாட்டுக்கு ஆக மொத்தம் நடக்கும் கால் பத்து. இதுதான் என்னுடைய விடு விடுகதை.
இந்த விடுகதை விறுவிறுப்பா அப்படி சொல்றியே, உன் பேர் என்ன, உன் ஊர் என்ன, விளக்கமாக கூறுங்கள்.
ஆ டாய், ஒன்னு இது நீ சொல்லல, நான் உன்னை குறி வச்சு குதிரை ஏறிடுவேன்.
ஏம்மா, ஆம்பளை மணாலா ஏறி என்னத்தான் சாதிச்சுக்கிட்டான், பொம்பளை தான் கொஞ்ச நாள் ஏறிட்டு போங்க.
ஆ எடு ஒண்ணு. ஆ ஆ
வீட்டுக்கு அதை சொன்னாலும் சொல்லல. ஏம்மா, குனிய வச்சு ஏறுவியா இல்ல படுக்க வச்சு ஏற?
எப்படி வேணா ஏறுவண்டா. பாரு, படுல படுற படுற. ஏன் உன் ஆசை உன் மேல இப்படியா படுக்கிட்ட?
ஆமா, வந்து படுமா. அப்புறம் நீ எப்படி படுக்கணும்?
சே ஆ
நிமிந்து படுக்கத்தா? டேய், நிமிந்து படுத்தியா மேல படுக்க எல்லாம் கண்ண முடுக்க.
எப்பா படுத்துக்கிட்டியா?
படுத்துக்கிட்டேன்.
இனிமே நீ ஆட்டம் ஆட வேணாம்.
ஐயோ, எனக்கு எப்படி சம்பளம் கொடுப்பாங்க?
ஐயோ, நீ படுத்துக்கிட்டு கால் ஆடிட்டே உன் சம்பளம்.
அட சத்தியமானதா
ஆமா, நீ இன்னும் ஆட வேணாம்டா.
ஐயா.
எங்க செட்டில் இனிமே நீ ஆட்டமே ஆட வேணாம்.
ஏம்மா, ஆ காலாட்டின ஆறா காய் தரத்து நம்மளுக்கு கிடைச்சது மாதிரி லக்கு.
படுத்துக்கிட்டு கால் ஆட்டு, உனக்கு காலையில் சம்பளம் தரும். ஆ ஆ ஆ ஆட்டா காலை சும்மா கும்முன்னு ஆட்டா பாக்குறீங்க.
லாட்டரி சீட்டு கூட அப்படி வியாது.
ஏடியா தேவடியா இதான் காலாடுறதா? சரியா கண்டனுக்கு பிறந்த தேவடியா.
விடுகதை படுறானா வெடிடானா இவன் படுப்பானா இவன் மேல போய் அவன் படுக்கணுமா?
ஏம்மா
தொடப்ப கடை எடுத்துனா மட்டை பட்டு போற வரைக்கும் அடிச்சு தோத்துருவான் நானு.
நீ அதுக்கே அடிச்சு துரத்த.
ஆ ஆ ஆ தாளம்.
எந்த வீடுக்கு அது ஒண்ணும் இல்லம்மா. அவருங்க அண்ணன் வச்சுக்கிறாரு பாரு, கை தாளம். அது கிண்ணி மேல வைக்கிறா, அதான் கிண்ணி மேல கிண்ணி வச்சா கிணு கிணுதா.
ஆ ஆ ஆ
அங்க மத்தளக்காரங்கிறாரு பாரு, அப்படியே ஒண்ணுது மேல எழுந்து வச்சோம் கிணு கிணுன்னு பாரு.
ஆ பரவாயில்லப்பா, நல்லா அறிவோடு தான் பேசுறேன்.
ஆஹா பேசுறாய்.
ஏண்டா உன் முளை என்ன முளையா?
என் மூளை கொடுக்க முடியும்.
நீ இருப்பியா இன்னொரு போய் சேர்ந்துருவியோ?
நான் அங்க போனாலும் உன்னை கூட்டிட்டே தான் போவேன்.
ஏண்டா நாடகம் சரி அம்மா அங்க போய் நாடகம் ஆடலாம்.
இங்க என்ன பண்ற? அங்கேயும் போய் ஆட்டம் தான் ஆடணும். ஆமா.
இங்க ஊர் மக்கள் உட்காந்து நாடகம் பார்க்கறாங்க.
ஆ ஆடு பாவி சண்டாளி, இங்க வச்சு வந்து கொஞ்சோண்டு ஜனங்க, அங்க எல்லாம் பெரிய மனுஷன் போறோம், அங்கதான் இருக்கிறாங்க.
அங்க போய் யார் வந்து உட்காந்து பார்ப்பாங்களா? ஆ ஆ
இதுக்கு முன்ன போனவங்க மயிரா பண்ணிட்டு போடுவேன்.
ஓ அப்படியா?
அங்க கும்பலா இருப்பாங்க, அங்க போய் ஆடலாம் ஆடலாம்.
சரி அப்படியே அங்க போய் நாடகம் ஆடலாம். இங்க நாடகம் ஆடுறோம், காலைல ஊர் பெரியவங்க சம்பளம் தருவாங்க.
ஆமா, சம்பளம் கொடுப்பாங்க.
அங்க யார் சம்பளம் தருவாங்க?
அங்கேயும் ஒருத்தர் இருக்கிறாரு, சித்தா பேச்சு வச்சுக்கிட்டு யம தர்ம மகாராஜ்கிறாரு, அவர் கொடுப்பாரு சம்பளம்.
யாரு? ஆ ஆ சரி அப்படியே அவருக்கு சம்பளம் தருவாரு.
ஆமா, ஏது காய்ச்சா இந்த கொல்லி வச்ச காய்ச்சா நெத்தி காய்ச்சா எல்லாம் பொறுக்கி வச்சிருப்பாரு.
அவருக்கு ஏது காசு? ஆ ஒரு காசு பதினே பொறிக்கிறாங்க இவங்க வாங்கி பாருங்க.
போகட்டும்.
திறமை சக்தியே வைத்தியே சுத்திர என்று சொல்லக்கூடிய நாங்க வெள்ளத்தில் அந்த சைவ நடந்த போது நான் யார் யாருக்கு
கொல்லக்கூடிய வந்த போது யார் பழி விளக்கம்.
வருகிறாரா?
அம்மா ஆண்டு வரக்கூடிய பலராம சக்கரவர்த்திக்கும் தேவரி அம்மனுக்கும் ஆஹா பெயரோ பாதுமையே பெருந்தெய்வ பெருந்தெய்வி இல்லம்மா பெருந்தெய்வ ஆணை.
பகல்பைரவரை அண்டரக்கூடிய பலராம சக்கரவர்த்திக்கும் தேவதை அவனுக்கும் மகள் புரிந்த எனது பெயரோ பானுமதி பெருந்தெய்வானை. ஆ அம்மா தெரியுதா? பெருந்தெய்வானை தெரிந்து கொண்டாயப்பா.
ஆஹா தெரிந்து கொண்டு
நான் யாரையும் ஆயிட்டேன் தெரியுமா?
யாரம்மா?
திவ்யாக அஸ்லாமத்தை ஆண்டவருக்குரிய அவர் தாண்டா.
அவரா?
ஆ
உங்க அம்மால ஒரு பொண்ணு கேட்டு அவங்களும் என்னடா வருது?
அவரா
மண்ணில வேணா மாதிரி போட முடியல.
நோ கேசவனா சும்மா அவுத்து அவுத்து போடுறான் பாருண்ணா.
இங்க பாரு,
ஏண்டா
ஒரு பொண்ணு வந்து அவரா
பொண்ணு வந்து அவரு சொல்லியும் இவ்வளவு நேரமா வளர்த்துன.
அப்படி இல்லைங்க, ஒரு பொண்ணு வந்து அவங்க சொல்றாள், ஒரு வேளை அந்த வேலையை யாரும் ஒண்ணு ஒண்ணு அவங்க அவர் அவரான்னு சொன்னா அப்புறம் எந்த வேலைக்கு அவங்க சொல்லுவாங்க?
ஆமா, அந்த வேலைன்னா என்னம்மா அவரு? என்னம்மா
அவர் ஆ
ஓ அவர், ஓ ஓ ஒரு அவர் ரெண்டு அவர் கொண்டு போய் ஆள விடு.
மூணு அவர் ரெண்டு அவரு.
எங்க வீட்டுக்காரர்.
ஓ பேரு சொல்லக்கூடாது, அதனால அவர் ஆண்டு வரக்கூடிய துரியோதன மகாராஜா.
ஆ இந்தியா கஷ்டத்தை அண்டருக்குரிய பேசுல பாப்பா துரியோதன மகாராஜர் அன்னவரை திருமணம் செய்து உள்ளேன்.
ஆஹா ஆஹா. ஓ அவன் பொண்டாட்டி அண்ணியே.
ஆமாப்பா, அவன் வீட்டுல மாடு வச்சு அவரு.
அவர் அவர்
அடிச்சுனா மண்டக்கெல்லாம் உடச்சுக்கோ. ஆ ஆ ஏய்
என் மண்டை தான் உடையும், உனக்கும் கொண்டை உடையும் சொன்னார்.
அப்படி இருக்க எங்க நாட்டுல எங்களுக்கு எந்த ஒரு குறையும் கிடையாதுப்பா.
குறையும் கிடையாது.
ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கும்.
யோ பையா,
ஆமா, பெருத்த குடும்பம்.
பெருத்த குடும்பம்.
ஆ ஒரு நாளைக்கு எங்க வீட்டுல சமையல் செய்யும் பாரு, சாதம், அந்த அரிசி கலவை தண்ணி, அந்த தண்ணி இப்படி சாத்தி விட்டா அரை காணி பாயும்.
ஆமா, தண்ணி விட்டா யோ பையா, ஐயா கோசவா?
ஆ
ஏய் எடுத்துரும் கரிய.
ஓ கேசவனா? அப்படி இல்லைங்க, இவங்க அரிசி கலர் தண்ணியா அரகாணி பையனா இவங்க சாப்பிட்டு விட்டு நூறு பேரும் போய் ஓர வச்சு எல்லாம்
ஆ பாயும்னா ஆ ஆ ஆ
ஆ ஆ
போய் உக்காந்து மூத்திரம் விட்டா ரெண்டு ஏக்கர் பாயுமா? ஐயா பட்டு போடும்னு சொல்லிடு,
நான் தண்ணி சொல்றேன், நாங்க ஒண்ணு கொடுத்த பத்தில ஒண்ணு கேட்டேன்.
ஐயா போயிஞ்சு போடும்.
அப்படி இருந்தாலும் அவருக்கும் எனக்கும் ஒண்ணு இருக்குதுடா.
இருந்தாலும்
ஏண்டா
நான் என்ன வந்த நேரத்துல இருந்து பாத்துருக்கிறேன், ரெண்டு கீழே ஒண்ணு ஒண்ணு போய் சொல்றப்பா கோவம் வராது.
சத்தியமா ஒண்ணு திங்கிற மாதிரி ஒண்ணு இருக்குது.
ஆனா சத்தியமா ஊராமல்ல சாக்கி உனக்கு ரெண்டு பார்த்தமா நானு.
நீ எதை கணக்கு பண்ற?
நீ என்னப்பா சொல்ற?
எனக்கு அழகாக எனக்கு ஒரு மகன் இருக்கின்றான்.
ஐயோ கடவுளே, நான் சொன்னது உங்களுக்கு புரியல.
ஆ ஆ ஆ ஆ நல்ல புத்திவான்.
புகுந்த வீடு ஒன்று, பிறந்த வீடு ஒன்று, ரெண்டு வீடு இருந்தாதான் கண்ணால பார்த்தோம். ஆஹா,
ஆ அப்படி எனக்கு ஒரு மகன் இருக்கடா. உள்ள இருக்க ஏண்டா நம்ப?
நான் இதை ஒத்துக்க மாட்டேன். என்ன அர்த்தம்? நல்லா பார்த்த குதிரை மேல மயமாய் இருக்கிற எப்படி நான் நம்புறேன்? எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை. நீ புள்ள பேசுறது நம்பிக்கை இல்லை.
ஆ யா
ஆறா
நான் உன்னை சோதிச்சு பார்க்கணும்.
சோதிச்சு சோதிச்சு பார்க்கணும்.
ஓ சோதனை பண்ணி சொன்னப்பா அப்படின்னா தான் ஒத்துக்குவேன்.
ஆ பார்க்க பாரு, இங்க பாரு.
ஆமா, இந்த கயிறு நான் சோதிப்பா பாக்குறேன்.
ஆ ஆ
ஐயோ அடிக்கிற மாதிரி நான் பாக்குற இடத்துல தான் பார்ப்பேன்.
அவர் மாட்டு டாக்டர்மா கை விட்டு தான் பாப்பாரு. ஆ
ஆமா, கையை விட்டு உள்ள கொடை குண்டாடி புடிங்க பாக்குறேன். கருப்பு பையன் அருவா சிகிச்சை கொடுவா சிகிச்சைன்னு சொல்லிட்டு வா.
அருவா சிகிச்சை டாக்டர்
எங்க பார்க்க பாருங்க, பாருங்க பாப்போம். மானம் கட்டவனே, ஏனம் கட்டவன, சூடு கட்டவன, புறம் கட்டவன, படுக்க பாயத்தவன, குத்த குத்தி ஏத்தவன, டிக்கெட் ஏத்தவன, உன் பொண்டை ஏத்தவன, உன் புள்ளை ஏத்தவன, பூ போட்ட மாதிரி பையன் ஓடிப்போம்.
என்னது? ஆ சொல்லு, எதை வேணாலும் சொல்லு. ஏய் ஏய் அது பைசே இங்க வா கேசவா,
ஒரு பொம்மை ஆட்டி வந்து
வந்துட்டேன்
இங்க வா.
ஏங்க
வந்துட்டேன்.
இல்ல பைத்தியம் புடிச்சிருக்காதே, பாக்க சொன்னதுக்கு பைத்தியம் புடிச்சிருச்சு அதுக்கு.
பைத்தியம் முடிச்சு
இல்ல, ஒரு பொம்பளை வந்து சேலை வந்து விலைக்கு விட்டு பார்க்கலாமா? ஏய்
டாக்டர் மட்டும் காட்டுன்னு சொன்னா இவனு குட்டுக்கிட்டு காட்டுறியா? அப்ப மட்டும் தெரியலையா?
அவர் அவரு படிச்சவரு,
நான் குட்டிச்சவரு படிச்சு விடு.
அவர் அறுவை சிகிச்சை டாக்டரு.
நான் கொடுவால சிகிச்சை சாகட்டும் வெட்டி போவேன். நான் கம்முன்னு இருக்கணும்.
பார்க்காத, பார்த்தா ஏழரை உண்டாயிரும்.
பாப்பேன், அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது, நான் பாத்துக்கிறேன். இப்ப வந்து இப்ப வச்சுக்கிறேன், இப்ப வச்சுக்கிறேன்.
எப்படி எப்படி
எப்படி எப்படி
எப்படிடா எப்படி தெரியுமா?
ஆ டக்கு டக்குன்னு அது உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ, இது இது புள்ள பெத்த உடம்புதான். எப்படின்னா புள்ள பெத்த உடம்புனா
ஆ
அடிவத்துல அப்படியே கோடு கோடு கூடாது பாரு. அதாவது புள்ள பெத்த உடம்புனா மணல் அரிச்சிட்டு போகும்போது மேடு பள்ளத்துல இறங்கும் போது அப்படியே வரி வரி வரியா இருக்கும் பாரு.
ஆ ஆ ஆ ஆ
அதே போல தொப்புளு காலுக்கு கீழால அப்படியே வரி வரியா இது கோடு.
ஆ ஆ ஆ அப்ப புள்ள பக்காதுங்க.
அப்படி இருந்தாலும் புள்ள பெத்தவங்கன்னு அர்த்தம். அப்படியே மயமயன்னு தோசைக்கல் எண்ணெய் தடவுனா எப்படி இருக்கும், அதே மாதிரி மயமயன்னு இருக்கும்.
ஆ இதெல்லாம் யாரா பையன் பார்த்த?
என் மாமியா கிட்ட
உங்க மாமி உனக்கு என்ன வேணும்?
அக்கா வேணும்.
அக்கா கூட விட்டு வைக்கிறியா?
என்னத்துக்கு சஞ்சாகனம் வந்துட்டா சீட்டெல்லாம் முடிச்சிடணும்.
ஆ
இல்ல இல்ல, மக்கள்கிட்ட போய் சண்டை வந்துருவாங்க, அடிப்பாங்க.
ஆ பின்ன
அக்கா கிட்ட சந்தேகம் வராது.
பரவாயில்ல, நல்ல ஒரு அறிவாளிதான்.
ஆகட்டுமா? ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் இந்த இனத்துல என்னன்னு தெரியல, ஏதோ காரணமாக என் மன்னவர் மறுபடி கட்டளை என்று பார்த்து விட்டு வாப்பா.
இருந்தாலும் ஐயா ஆ ஆ ஆறாம் கொண்டாடி யாரா தண்டலை ஆறாம் கொண்டாடி ஆடம் வாயாளி உக்காளி போட்டு தண்ணியில போட்டு. ஏ
துரியோதன
ஏ மகாபாரத
போய் வந்தேனே.
ஏங்க நான் உங்களை சொல்லுவேனா?
தேவையாகிய பானுமதி சீக்கிரம் கொண்டா கொண்டா.
ஆமா இட்டு வரேன். உக்கால போயிடலாம். பட்டு பட்டு வரேன் நானு. எம்மா என்னது
ஏண்டா பையா, எங்க வீட்டுக்காரரு என்னடா சொன்னாரு?
ஒன்னு நீ கரும்பேட்டு போக சொன்னாரு
கரும்படுறதுக்கு ஒரு நாட்டுக்கு மகாராணி நானு, என்ன போய் கரும்பட்டு கூப்பிடுற தேவலாமா?
அப்படின்னா டேய் அது சொன்னதான் நான் சொல்றேன். ஏன் மகாராணில இப்பெல்லாம் பணக்காரங்க தான் வேலைக்கே போறாங்க.
அப்படியா?
பின்னா
சரி, பணக்கார வேலைக்கு போனா தப்பு இல்ல, உக்காந்து சாப்பிட்டா இருக்குதான் அழிஞ்சு போயிடும்.
ஆ ஆமா உன்னா இருந்தாலும் குஞ்சு சாப்பிட்டா இல்லையா கூடும்.
ஆமா ஆமா, அதனால சரி உன் கூட நானும் கரும்பு வெட்ட வரேன்டா.
ஆ ஆ ஆமா நீ லோடு ஏத்து விட்டுறேன் உனக்கு.
வந்தா என்ன எப்ப விடுவ? எனக்கு லோடு எத்தனை விட்டுருக்கியா?
ஏம்மா அப்படி இல்லம்மா.
ஆ ஆ
அதாவது கரும்பு வந்து பத்து மணி வரைக்கும் வெட்டுவாங்க.
ஆ
அதுக்கு மேல கத்து தூக்கி லோடு ஏத்துவாங்களா?
ஆ ஆ
ஏம்மா லோடு ஏத்தியாச்சு நீ வீட்டுக்கு போமான்னு சொல்லுவேன். அதை தான் சொன்னேன்.
எங்க மேல பிடிப்ப?
ஐயோ கடவுளே, நான் என்ன ஓர மரம் பிடிக்கும் ஆம்பளை கூசா கட்டணும்? நானு நடுக்கொல்லியில் தான் போய் பிடிப்பேன்.
ஆ
அப்பதான் கரும்பு ஒன்னோட ஒண்ணு அப்படியே சேரும். இன்னொரு வேலைக்கு போக சொன்னாரு, பயிர் போட போக சொன்னாரு.
ஆ சரி, பயிர் படம் பணம் வந்தா எப்ப விடுவா?
நீ பயிரானது விட்டுறேன்.
எனக்கு பயிர் வந்து விட்டுவானா? என்ன பயிர்?
அப்படி இல்லம்மா, அப்பெல்லாம் கொல்லப்பட்டில மல்லாட்ட ஒரு வச்சு போட்டே போவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
பயிர் ஆன உடனே ஏம்மா மல்லாட்ட பயிர் ஆகி போச்சு நீ வீட்டுக்கு போமா அப்படின்னு சொல்லுவாங்க.
லைட்டு பிடிக்க கையோடு ஓடிச்சு போனாங்க.
ஆமா பையன் அந்த ரைட் அடிக்காத, கண்ணு கட்டுரும்.
ஆ ஆ பசங்க தான் ஆச்சுக்கே தெரியும் பசங்க.
பொறுமையா சொல்லுவா, பசங்க தானே. ஆகட்டும் ஆ ஆகட்டுமா, ஆ பரவாயில்ல.
அப்புறம் ஆ சரி பரவாயில்ல, எங்க வீட்டுக்காரர் என்ன
ஏய் தனியா
ஆமா
என்ன அவரை பார்த்து இன்னும் அப்படி ஒரு ஈரா பார்த்தா நீ
ஐயோ ஆடா கடவுளே, உன் ஆம்பளை வீரன் என்ன தீர்ப்பு எனக்கு தெரியாது. ஆடா பொம்பளை சீனாவுக்கு சொன்ன ஆம்பளை ஒரு ஆம்பளை
உன்னை சொல்லி வச்சுக்கிட்டாரு எங்க வீட்டுக்காரர்.
ரொம்ப சௌரியமா போச்சு.
ஆ
அவன் வந்து சொல்லாத வச்சாதான் பார்த்துட்டா சண்டை வரும்.
ஆ ஆடா உன்னை பத்த கணக்குல என்ன பண்றா நீ?
சொல்லி போச்சுன்னா எல்லாம் சகசமா போடுமா. உன் ஆம்பளை என்ன போயிட்டு?
ஐயோ
அது அறிவு கேட்டவனா? அவன்கிட்ட போய் என்ன பேசுறான்?
ஓ
அவன் எதுக்கு என்ன போய் பூச்சி வாங்குறான்? போய் நான் போயிட்டு
இன்னும் கிட்டே வரல. கிட்ட வந்த பிறகு அடி.
நீ அந்த வேலை செய்யாத.
எம்மா மகாராஜா ரொம்ப கோபத்துல இருக்கிறாரு, போய் பதிங்க. மன்னவா என் தலைவா
கண்ணே பகவதி,
சுவாமி மன்னவா,
கண்ணே பன்மதி,
தங்களுடைய பாதரங்களுக்கு உங்கள் ஆசை மனைவி பானுமதி வணக்கங்க.
நீடோடியாக வாழ்வாய்.
ஆ ஆ.
கண்ணே பன்மதி, அது பல லாபம் எடுத்தார்.